சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஓபிஎஸ் இணைவதற்கு முழுமையான ஆதரவுகளை முன்னாள் அமைச்சர்களும் தற்பொழுது இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் விருப்பத்தை தெரிவித்துள்ளனர். இன்று நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சட்டசபை கூட்டத்தொடரில் முன்னாள் அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் சகஜமாக ஓபிஎஸ் உடன் பேச்சுவார்த்தை நடத்தியது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமல் அதிமுகவில் பல்வேறு சம்பவங்கள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் இணைய வேண்டும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன் அடிப்படையில்தான் முன்னாள் அமைச்சரும் எம்எல்ஏவுமான உடுமலை ராதாகிருஷ்ணன் ஓபிஎஸ் உடன் தற்பொழுது சிரித்தபடி பேசிக் கொண்டிருந்துள்ளார் சட்டசபையில் என்ற போட்டோவும் வீடியோவும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் முதலில் நீக்கப்பட்ட பிறகு அவரிடம் இருந்து அதிமுகவின் எம்எல்ஏக்களும் நிர்வாகிகளும் சற்று தூரத்தை கடைபிடித்தார்கள். ஆனால் இப்பொழுது ஓ பன்னீர்செல்வத்துடன் சட்டசபையிலேயே அதிமுகவின் எம்எல்ஏக்கள் சகஜமாக பேசத் தொடங்கி விட்டார்கள். இதனால் கருத்து வேறுபாடு நீங்கி மீண்டும் ஓபிஎஸும் தற்பொழுது அவர்களுடன் பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறார். நட்புறவாக இந்த பேச்சுவார்த்தை இருந்தாலும் ஓபிஎஸ் அவர்களுக்கு மீண்டும் அதிமுகவில் இணையக்கூடிய வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுப்பு தெரிவித்த போதிலும் பதினோரு மாதங்கள் சட்டசபை தேர்தலுக்கு இருக்கிறது. அதற்குள்ளாக அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களது ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இதுவரை எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களை இணைக்கவே முடியாது என்று சொல்லி வந்த நிலையிலும் அவருடன் யாரும் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாது என்று சொல்லி வந்த நிலையிலும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் பேச்சை மீறி அதிமுகவின் எம்எல்ஏக்களும் மாஜி அமைச்சர்களும் அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ்ஸிற்கு தொலைபேசியிலும் சட்டசபையில் பேசுவதும் தற்பொழுது ஜகஜமாகிவிட்டது. இதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் இணைவது உறுதி. வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைவது உறுதிதான் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தான் அதிமுகவிற்கு எல்லாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். இன்னும் பதிரெண்டு அல்லது பதினோரு மாதங்களில் அனைத்தையும் முடிவிற்கு கொண்டு வந்து ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களது பொதுச் செயலாளர் பதவியை பறிப்பார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அமைச்சரும் முன்னாள் அமைச்சரும் எம்எல்ஏவுமான உடுமலை ராதாகிருஷ்ணன் ஓபிஎஸ் உடன் பேச்சுவார்த்தை சிரித்தபடி நடத்துவது சரியா தவறா? இது அதிமுகவில் இணைவதற்கான வழியா என்பதை கூறுங்கள்.